அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன உறவுகளே உங்கள் வீட்டை சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பாடுன்னு பார்த்தா, இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இன்னும் ரெண்டு நாளைக்கு இன்னும் கொட்டை பொறுக்கிற வேலை இருக்குதான். தினமும் இந்த இந்த சீசன்லாம் கொட்டை பொறுக்கிற வேலை இருக்கும் தான் உறவுகளே தினசரி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லைக்கு ஆளுங்க வேலை செய்கிறவங்களுக்கு சாதம் வடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க உறவுகளே, சாப்பாடு வடிச்சிட்டேன். எடுத்து வாளியெல்லாம் கொட்டி வச்சுட்டேன், கொட்டி மூடி வச்சுட்டேன். அப்புறம் எடுத்து வைக்கணும். அடுத்தது வந்து இன்னைக்கு எல்லாமே நேற்றுக்கு முருங்கைக்கீரை கடைன்னு சொன்னாங்க. முருங்கைக்கீரை கடைஞ்சி எடுத்துட்டு வாடி, ஒரு நாளைக்கு சாம்பார் சாம்பார் பிடிக்கல அப்படின்னாங்க. அதனால முருங்கைக்கீரை தான் உறவுகளே இன்னைக்கு. வாழைக்காய் வாழைக்காய் பொரியல் செஞ்சு முடிச்சிட்டேன் உறவுகளே எல்லாமே. அவ்வளோதான் வாழைக்காய் பொரியல். அதுக்கப்புறம் வந்து மூடி வச்சிட்டேன் உறவுகளே எல்லாத்தையும். முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை கடையில் இருங்க, நான் கரண்டி வச்சுக்கிட்டேன். இது வந்து வாழைக்காய் கரண்டி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க உறவுகளே, முருங்கைக்கீரை இது எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாய் வேகப்பட்டு இன்னைக்கு கடைஞ்சேன். மிளகாத்தூள் பச்சை மிளகாய் நம்ம எப்படி வேணால் கடைஞ்சிக்கலாம். பச்சை மிளகாய் வேக போட்டு கடைஞ்சி மூடி வச்சாச்சு. போக்குள்ள ஒரே ஒரு தயிர் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு போகணும். வேணுங்கிறவங்க தயிர் ஊற்றி சாப்பிடுவாங்கல்ல. தாளிக்கல வாங்கிட்டு வான்னு தம்பியை சொன்னால் காலைல பிடிச்சி இன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து ரிசல்ட், இன்னைக்கு டென்த்து அவன் ரிசல்ட்டு. அதனால செல்லை பார்த்துக்கிட்டே உட்காந்து கிடக்கு, கடைக்கே போக மாட்டேங்குது, எதுக்குமே போக மாட்டேங்குது. காலைல ஒருத்தங்க வீட்டில் மாம்பழம் வாங்கிட்டு வந்த ஒரு பகனமல்லி தான், நம்ம தோப்புலையும் இருக்குது. போன வருஷம் செம்ம காய்ப்பு காய்ச்சது பகனமல்லி. இந்த வருஷம் வந்து ஒன்றும் காய்ப்பு ஒன்றும் அதிகமாக கிடையாது. அது ஒரு மிந்திரிக்கு அடிக்கிற மருந்து லேசாக வந்து அடிச்சு விட்டதால அது என்னத்துல அந்த மிந்திரிக்கு அடிக்கிற மருந்தும் அந்த மாங்கன்று பூ பூத்திருந்தது, நல்லா பூ பூத்திருந்தது. அந்த மிந்திரி பூ அந்த மிந்திரி மருந்தை காட்டுனதும் அந்த பூ எல்லாமே கொட்டிடுச்சு உறவுகளே. அது என்னன்னே தெரியல. ஆனால் ஒரு வீட்டுக்கு திட்டமாக இருக்கு. ஆனால் வந்து அது பொறுமையாக தான் வந்து காய்க்கும். பொ பொறுமையானா இது ஃபஸ்ட்டு பிஞ்சா பிச்சு பழுக்க வச்சிட்டாங்கன்னா இந்த அவ்வளோ டேஸ்ட் கிடையாது. நம்ம மாம்பழம் வந்து கொல்லையில் இருக்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. அறுத்து போட்டு சும்மா நார்மலாக வைக்கல போட்டு பழுக்க வச்சாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வருஷம் வருஷம் நான் வந்து அவ்வளோ மாம்பழம் வந்து விற்போம், எல்லாத்துக்கும் கொடுத்து அனுப்புவோம் சொந்தக்காரங்களுக்கெல்லாம். இந்த மாம்பழம் ஒன்றும் அவ்வளோ டேஸ்ட் இல்லை உறவுகளே, பிடிக்கல. வாங்கிட்டு வந்துட்டுன்னு வந்து ஏன்டாப்பா வாங்கிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன், கொண்ட கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். காசுக்கு தான் உறவுகளே வாங்கிட்டு வந்தேன். அதுவும் மாம்பழம் நல்லா இல்லை.
நேற்று வந்து கொல்லையில் ஆள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி மாம்பழம் விற்கிறாங்க, வாங்கிட்டு வாடி மதிய நேரத்தில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு காலைல போய் ரெண்டு கிலோ வாங்கிட்டு போனேன். ரொம்ப பழுத்தது தான், ஆனால் சரி எதா இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி கேட்டாங்களே அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். மாம்பழம் ஒன்றும் அந்தளவுக்கு நல்லா இல்லை. அதான் ஒரு வகையிலே நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா கொல்லையில் வந்து செம்ம வெயில், வெயில்னா வெய்ய தாங்க முடியல. மேலெல்லாம் நெருப்பாக கொதிக்குது. அப்படியே அப்பா என்ன பண்ணுறது, மொட்டை வெயில் வந்து உக்கார கூட முடியல. வே போய் வெயிலில் உக்காரலாம் உக்காரலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தா கூட வேலை அப்படியே கடந்துருன்ட்டு பொழுது வரைக்கும் பொறுக்கினபடியாக தான் இது. சாப்பிட்டதே ம கரெக்டாக மணி மூணு மணி உறவுகளே, மூணு மணிக்கு தான் நாங்கள் சாப்பிடவே போனோம். நாங்கள் ஆள் ஒன்றும் நேற்று ஒன்றும் கனமாக வரல. நேற்று மாமூலாக வந்து நாலு பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒருத்தவங்க குறைஞ்சதால என்ன பண்ணுறது, பொறுக்கணும் பொறுக்கணும் பொறுக்கணுன்ட்டு நாங்கள் மாட்டே பொறுக்கிட்டே இருந்துட்டோம். கரெக்டாக மணி மூணு மணி நாங்கள் நேற்று சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டுக்கிட்டு வந்து கீழே திரும்ப வந்து குனிய சாப்பிட்றது ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் சாப்பிட்ருப்போம். அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு ஆமாம் ஒரு நாலு மூணே முக்கா அப்படி இருக்கும். திரும்பவும் பொறுக்க ஆரம்பித்தோம். பொறுக்க ஆரம்பிச்சுட்டு நைட்டு வந்து மணி எட்டு ஆயிடுச்சு உறவுகளே. எட்டு இல்லை மணி ஏழு, ஆமாம் ஏழு ஏழு ஆறே முக்கா அப்படி இருக்கும், ஏழு மணி இருக்கும் வீட்டுக்கு வரக்குள்ள. அதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்குள்ளே மணி பத்தாயிடுச்சு உறவுகளே. இதுதான் என் ரெகுலர் ஜாப்பு. இப்போ வந்து கோழி பண்ண வேலை வந்து அவ்வளோ இல்லை இப்போ. ஏன்னா கோழி எல்லாமே வந்து செத்து போச்சு இல்லையா, செத்து போச்சு, ஏற்றிட்டு போயிட்டாங்க. கோழி வந்து சுத்தமுறா செத்து போச்சு எல்லாமே. அதனால் வந்து எங்களுக்கு ஒன்றும் இந்த வாட்டி ரிசல்ட் ஒன்றும் கிடைக்கல. அதனால் இன்னும் கோழி பண்ணையை அப்படியே போட்டாச்சு. இருக்கிற ஒன்று ரெண்டு கோழி வந்து விட்டுட்டு போனாங்க. அதெல்லாம் இந்த வரவங்க ஆள் கொல்லையில் வேலை செய்ய வராங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்தையுமே வறுத்து வறுத்து மதிய டைமில் அந்த பசங்க சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து வறுத்து வறுத்து நாங்கள் நான் சாப்பிடாட்டி போனாலும் அவங்கக்கிட்ட வறுத்து கொடுத்துறது, அவங்க மட்டும் சாப்பிட்டுப்பாங்க. நேற்று கூட ஒன்று கடந்தது, அதை அவங்கக்கிட்ட ஒன்றே ஒன்று தான் போட்டு போனாங்க. ஒன்றும் அதிகமாகலாம் இந்த வாட்டி கோழிலாம் இல்லை, எல்லாமே செத்து செத்து தூக்கி போட்டதெல்லாம் ஒன்றே ஒன்று சும்மா ரவ்வுண்டு கிடந்தது. அதை கூட அவங்கள்ட்ட எடுத்து போய் நீங்கள் வறுத்துனுங்க, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் உறவுகளே. என்ன பண்ண போகிறோம், ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்களே வளர்த்து நாங்களே சாப்பிட்றது வந்து எங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் வந்து சாப்பிட்றது வேலையே கிடையாது. சிக்கன் வந்து பிராய்லர் கோழி சிக்கன் வந்து நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறீங்க, அக்கா பிராய்லர் கோழி சிக்கன் அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு. நான் சாப்பிட மாட்டேன்ப்பா, நானும் சாப்பிட மாட்டேன், பசங்க கிசங்க யாருமே சாப்பிட்றது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டா ஒரு ஏதோ பிரியாணி இந்த மாதிரி கிரேவி மாதிரி வச்சுப்பேன் நான். ஆனால் அடிக்கடிலாம் நான் செஞ்சு சாப்பிட்றது கிடையாது. அது சா அது செய்கிறதே நான் விட்டுட்டேன். அதுக்கு முன்னாடி கூட நான் வந்து அதிகமாக வந்து அந்த கோழியை தான் வந்து வாங்கிட்டு வர சொல்லுவேன். எங்கள் வீட்டில் வந்து வாங்கி அதை கூட வாங்கியாந்து தரலையேன்னு சொல்லி சண்டை வளர்த்துவேன். இப்போ அந்த கோழி வந்து சீப்பாக நமக்கு கிடைக்கிறதெல்லாம் அதெல்லாம் நான் தொடறதே இல்லை ஒரு வழியா. அந்த கோழி திங்கிறதே நான் மறந்துட்டேன் சுத்தமாகவே. அது அது வளர்க்காத இருந்தால் கூட நான் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பேன். அதை வளர்த்ததால சுத்தமாக எனக்கு அந்த பிராய்லர் கோழி உள்ள ஆசையே எனக்கு போயிடுச்சு சுத்தமாகவே. அதனால் நான்லாம் வந்து அதை சாப்பிட்றது இல்லை ஒரு வகையிலே. வரவங்களுக்கு ஏதோ மீந்து இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம், அவங்கள்ட்ட அடிச்சாக்கி வறுத்து கொடுத்துறதோட சரி, நான் சாப்பிட்றது கிடையாது அவ்வளோ. எனக்கு வந்து நான் தனியாக எங்களுக்கு நான் சாப்பாடு நான் செஞ்சுக்கிறது. பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டால் அதுங்க சாப்பிடுமோ, சாப்பிட்டுட்டு போவாங்க.
இதுதான் உறவுகளே. அப்புறமேலு இன்னும் கோழி பண்ணலாம் நான் அப்படியே தான் கிடக்கு. இன்னும் ச கோழி சாணம் வாரல. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மிந்திரி கொட்டை வேலை முடிஞ்சதும் அடுத்தது என்ன வேலைமா செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு கேட்டாரா எப்படி கேட்டாரா தெரியல. அவரு அவரு கேட்டிருந்தாங்க. என்ன நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். மிந்திரி கொட்டை வேலை முடிஞ்ச உடனே கோழி பண்ண வேலையை ஆரம்பிப்பேன். வேலையை உறவுகளே இல்லை, நம்மளா வந்து வேலை வந்து செய்யாத விட்டாதான் வே இது செஞ்சுக்கிட்டே இருந்தால் தினமும் வேலை இருக்குது. நாங்கள் மிந்திரி கொட்டை பொறுக்கி முடிச்ச உடனே மிந்திரி கழிப்போம். அடியில் சருவடிக்கிறதுக்கு ஆள் வச்சு மரம் வந்து கீழே கிளைலாம் படுத்துருக்கிறதுலாம் ஆள் வச்சு இந்த அரம் வச்சு அரைப்பாங்க தெரியுமா, ஆள் வச்சு அதை வந்து பொம்பளைங்க ஆளுங்க கழிப்பாங்க, ஆம்பளை ஆள் வந்து அறுப்பாங்க. அதை வந்து மரம் வந்து விற்போம் நாங்கள். மரத்தை நிறைய மரம் பூச்சி விழுந்த மரம் இந்த மாதிரிலாம் நிறையா க கிளை காஞ்சுது போனது வந்ததெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அறுத்து மரம் வெட்டி மரம் வியாபாரி இருக்காங்க எங்கள் ஊர்லலாம். மரம் வியாபாரி மரம் மிந்திரி மரம் வெட்டுறதுக்குன்னு வியாபாரிங்க இருப்பாங்க. அவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க வந்து மரத்தை வந்து வெட்டி எப்படின்னா அவங்க வெட்டி அந்த வெறுவுக்கும் நம்ம வெட்டுற சொல்ல கூலிக்குமே சரியாக போயிடும். நமக்கு எதுவும் கையிலலாம் நமக்கு காசு கிடைக்காது. நம்ம மரம் வந்து வெட்டி இது வெட்டுங்க இந்த மரத்தைன்னு சொன்னோம்னா அவங்க நமக்கு கூலிக்கு தானே வராங்க. அதனால வந்து அந்த மரத்தை வந்து வெட்டி அவங்க எடுத்து விற்றுக்கிட்டாங்கன்னா நமக்கு வந்து கொல்லை ஃப்ரீயாக்கி கொடுப்பாங்க, அவ்வளோதான். அந்த வேலை இருக்குது. அப்புறம் வந்து இன்னும் என்ன வேலை, அதுக்கப்புறம் இன்னும் கோழி சாணம் இல்லாத கடைக்கு கொட்டா உள்ளார இன்னும் அந்த டப்பாலாம் எடுத்து க்ளீன் பண்ணல, எதுவுமே செய்யலை. கோழி பண்ணையில் இன்னும் நாங்கள் போய் கையே வைக்கவே இல்லை. இன்னும் அந்த வேலை இருக்குது. வேலி சரியா எங்கள் கொல்லையில் இன்னும் வேலி மாடு இங்கால முறிச்சிட்டு இங்கால போகுது, வேலி அடைக்கிற வேலை எவ்வளோ வேலை கிடக்கு. வேலைன்னு பார்த்தா தினமும் வேலை. மாடை நாங்கள் கட்டுற வேலையே கிடையாது. அதை அவுத்து அவுத்து இப்போ கட்ட முடியாதனால அவுத்தே விட்டுட்டு கிடக்குறோம். அந்த சாணி இல்லாத கிடக்கு. எவ்வளோ வேலை தெரியுமா நாங்கள் செய்யாத போட்டு வச்சிருக்கோம். அந்த மிந்திரி கொட்டை நாளையில எந்த வேலையுமே செய்ய முடியாது. கொல்லைக்கு போவோம் வீட்டுக்கு வரவும் ஆளுங்க சாப்பிட செய்வோம், கொல்லைக்கு போவோம் வீட்டுக்கு வரவும் ஆளுங்க, இப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஒரு வேலை இல்லாமல் கிடையாது. நம்மளா செய்யாத இருந்தால் தான் உண்டு. ஆனால் வேலை இல்லாமல் இன்னைக்கு இருந்தது இல்லை. வேலை இல்லாத வாழ்க்கையே எனக்கு கிடையாது. யாருக்கு எப்படியோ தெரியாது. ஒரு நாள் கூட நான் வேலை இல்லாத வீட்டில் இருந்ததே இல்லை உறவுகளே. அது என் தலையில போட்ட கடவுள் வந்து எனக்கு அப்படி கடவுள் என் தலையில எழுதிட்டாரு, இதுதான் இப்போ இது இந்த பிரிவில் இதுதான் எனக்கு அப்படின்ற மாதிரி. அது மாதிரி அதை நோக்கி அப்படியே போயிட்டே இருக்கேன், அவ்வளோதான் உறவுகளே. நேற்றுக்கே உங்கள்கிட்ட சரியாக பேச முடியல மனசு விட்டு. அதான் சரி இன்னைக்கு சத்த நேரம் நான் வந்து உங்கள்கிட்ட பேசிட்டேன் மனசு விட்டு. அதுதான் உறவுகளே. இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு முருங்கைக்கீரை, வாழைக்காய் பொரியல், அப்புறம் வந்து தயிர் போக்குள்ள கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவேன். அப்புறம் வந்து மாம்பழம் எடுத்துகிட்டு போவேன். விருப்பம் இருந்தால் சாப்பிட்றாங்க, இல்லைன்னா பிடிக்கல. ஏதோ அவங்க கேட்டாங்கன்ட்டு வாங்கிட்டேன் நான், மனசு கேட்கல. ஏன்னா ஒருத்தவங்க கேட்டு என்னால் செய்யாத இருக்க முடியாது. அது நம்ம கொல்லையில் வந்து வேலை செய்கிறவங்க கேட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து மாம்பழம் வேணும்னாங்க, அதனால் வாங்கிட்டேன். வாங்கி அரிஞ்சு பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்குது, சலுப்பு நாத்தம் அடிச்ச மாதிரி இருக்குது உறவுகளே, வேறு ஒன்றும் கிடையாது. சலுப்பு நாத்தம் அடிச்சாவே பிடிக்காது இல்லை, அது அந்த மாதிரி இருக்குது. மாம்பழம் ரொம்ப பழுத்து போச்சு, அது ரொம்ப பழுத்து வீணாக வீணாகிற ஸ்டேஜ் அந்த மாதிரி இருக்குது. ஒன்றும் மாம்பழம் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. சரின்ட்டு ஆனால் எதாக இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிட்டு வரலன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதையும் இப்போ கொல்லைக்கு போயிட்டு மணி ஒம்பது ஆயிடுச்சு. இங்கேயே மணி ஒம்பது ஆயிடுச்சு உறவுகளே. போயிட்டு அப்புறம் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு திரும்ப அதுலேருந்து நான் கொட்டை பொறுக்க ஆரம்பிக்கணும். ஆமாம், இதுதான் உறவுகளே என்னோடய ஒர்க்கு இன்னைக்கு. இன்னைக்கு கொஞ்ச நா கொஞ்ச நாளாகவே வந்து எனக்கு அப்புறம் ஒரு இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் ஒன்றரை மாதம் வரைக்கும் எனக்கு கொட்டை பொறுக்க வேலை விடாது. எல்லாமே எங்கள் ஊர் மக்கள் எல்லாமே பொறுக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாமே வந்து ஒன்று ரெண்டு இருக்கிறத கூட தட்டி எடுத்து சருவு அடிச்சுட்டு வர வரைக்கும் ஓய மாட்டாங்க. எங்கள் ஊரில் காலைல எழுந்தா எல்லாமே தோப்புக்கு தான் போயிடுவாங்க. காலையிலே கருக்களோடய போயிடுவாங்க. நான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதால நான் லேட்டு. அதனால் இனிமேல் தான் உறவுகளே நான் கொல்லைக்கு கிளம்பணும். அதான் இன்னைக்கு இன்னைக்கு இன்னைய இது இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத என்னோடய உறவுகள் எல்லாமே நல்லா இருக்கீங்களா என்னன்றதை மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு என்னன்றதை சொல்லுங்கள் உறவுகளே. இது அப்புறம் நான் கொல்லைக்கு கிளம்புறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.